Hello everyone, this is Anitha Sakthi. இது எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் பத்தொம்போது. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். மரியாதையாக சொல்லு, இது எப்படி உன்கிட்ட வந்தது? இது நைட் ஹீரோவோடதாச்சே அப்படின்னு சொல்லிட்டு சாங்கில கேட்பா. ஐயோ இப்படி மாட்டிக்கிட்டோமே, சரி எதையாச்சும் சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான். அது வந்து சாங்லே, நான் ஒரு பிரின்ஸு, என்கிட்ட இதெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணம். இப்படி சந்தேக கண்ணோட என்னை பார்த்தா எப்படி? நான் அவனை சேஸ் பண்ணி போனப்பதான் எனக்கு இது கிடைச்சிது. உங்க அண்ணன் சொல்லி தான் சேஸ் பண்ணா. இப்போ நான் நினைச்சேன்னா உனக்கு உதவி கூட செய்ய முடியும். ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோவை காமிப்பாங்க. ஹீரோ இன்னைக்கு தரையில் தூங்க விருப்பப்படாததுனால ஹீரோயினி தலை சீவிட்டு இருக்கும்போது அவரோட பொருட்களை எப்படியாச்சும் தூக்கி தூக்கி பெட்ல போட்டுட்டு இருப்பாரு. ஆனா நம்ம ஹீரோயினி பேசும்போது நம்மளோட ஹீரோ சைலண்டா நின்றுடுவாரு. அவங்க திரும்பி தலையை சீவும் போது இவர் மறுபடியும் அவரோட திங்ஸை தூக்கி பெட்ல போறதே குறியா வச்சுட்டு இருப்பாரு. இன்னைக்கு நான் எங்கேயுக்கு புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணலான்னு நினைச்சேன். அவ கூட இருந்தா டைம் போறதே தெரியல. ஆமா ஆமா தூங்குற டைம் வந்துருச்சு, நம்ம தூங்கலாமே அப்படின்னு சொல்லி ஹீரோ கூப்பிடுவாரு. நீங்க சொல்றது சரிதான், அவ கூட நாள் ஃபுல்லா விளையாடி விளையாடி எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி படுக்க வருவாங்க. அந்த இடத்துல நம்மளோட ஹீரோவோட பெட்ஷீட் எல்லாமே இருக்கும். ஆமா இதெல்லாம் ஏன் மேலே இருக்கு? இவ்வளோ நாள் நீங்க கீழே தானே படுப்பீங்க? ஓ உனக்கு மேலே படுக்க தான் பிடிச்சிருக்கா? இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, இதுக்கு எதுக்கு இவ்வளோ சீனு? சரி சரி நீ இங்கேயே படுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சாதாரணமாக சொல்லிடுவாங்க. ஐயா நம்ம நினச்சது நடந்துருச்சு, எனக்கு கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி நடுவில் கேட்பாங்க. ஆ படுக்காதன்னு சொல்லியிருந்தா தான் நான் வருத்தப்பட்டிருப்பேன், தண்ணி தானே தோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ ஹம்பில் தண்ணி எடுத்து கொடுப்பாரு. அவங்களும் குடிச்சிட்டு திருப்பி கொடுத்துருவாங்க. ஓகே நான் படுத்துக்கிறேன், நீங்க படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி தூங்க போயிருவாங்க. நம்மளோட ஹீரோ என்னமோ புது பொண்ணு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு ரொம்ப தயங்கி தயங்கி, இந்த வடிவேல் சார் ஒரு காமெடியில கோவை சரளா மேம் பெட்ஷீட்குள்ள தயங்கி தயங்கி போவார் இல்லையா, அந்த மாதிரியே இவர் ரொம்ப தயக்கமா இருப்பாரு. இவனுக்கு என்னாச்சு, தூங்குறதுக்கு எதுக்கு இவ்வளோ சீன் போடுறான் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு அவங்க படுத்துட்டு இருப்பாங்க. நம்மளோட ஹீரோ மெல்லமா திரும்பி படுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாரு. நீ சொல்றது மட்டும் பொய்யா இருந்துச்சு உன் முகர்கட்டையை நான் பேத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாங்லி ஜுவான் கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நான் சொல்றது உண்மைதான் சாங்லி, என்னை நம்பு. ஆனா உன்னோட நைட் ஹீரோவும் ஃப்ரெண்டு, நான் சொன்னா வருவான், என்னை யாரு நினைச்ச? சரி அவனை எதுக்கு நீ மீட் பண்ணணும்னு நினைக்கிற? நீ எதுக்கு அவனை அவ்வளோ விரும்புற சொல்லு? ஏன் விரும்புறேனா? ஆமா இதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? சும்மா தான் கேட்டேன். ஏன்னா நீ இவ்வளோ ஒரு அழகான பொண்ணு, நீ ஒருத்தன் லவ் பண்ணுறேன்னு அவனை பற்றி நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? சரி எனக்கு தேவையில்லாத விஷயம்னா நான் போகிறேன். நில்லு நில்லு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு அவனா ரொம்ப பிடிக்கும், அவன் கூட நான் ஆகாயத்தில் பறக்கணும். ஓ இப்படி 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 பறக்க போறீங்களா? ரொம்ப சங்கட்டமாக இருக்கும். என்னடா கிண்டல் பண்ணுறியா? இல்லை என்னை பார்த்தா உனக்கு காமெடியாக தெரியுதா? ஏன் நான் அவன் கூடலாம் செட்டு சேரக்கூடாதோ?
எனக்கு அவருன்னா ரொம்ப பிடிக்கும். எத்தனை பொண்களுக்கு அவன் கனவு கண்ணன் தெரியுமா? அப்படிப்பட்டவரை மட்டும் நான் கரெக்ட் பண்ணிட்டேன், நான் தான் உலகத்திலே பாக்கியசாலி. உண்மை தெரிஞ்சா என்னென்னலாம் ஆகுமோ. உங்க அண்ணன் தான் அவனை ஃபாலோ பண்ணி எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா, உன்னை பாதுகாக்க சொல்லித்தான். என்னது, அவனுக்கு எல்லாமே தெரியுமா? நீங்கெல்லாம் கூட்டா? ஏண்டா எனக்கு சதி பண்றதுக்குனே வரீங்க? உன் வேலையை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா சுவாங்? ஒன்று ஏ நான் என்ன பண்றது, உங்க அண்ணன் தான் எனக்கு சொன்னான், நீயாச்சும் உங்க அண்ணனாச்சு. வீணா என்ன அடிச்ச, அப்ப நைட் ஹீரோ இங்க வர முடியாது சொல்லிட்டேன். அதுக்கு முன்னாடி எனக்கு வயிறு கலக்குது, நான் போறேன், போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாங்லி மட்டும் தனியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்மளோட ஹீரோவை காமிப்பாங்க. இவன் என்ன இவ்வளோ அமைதியாக இருக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினையே பேச ஆரம்பிப்பாங்க. என்ன ஏதாவது சொல்லணும்னா சொல்லு. ஆமாம், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். உன்னோட மனசில் என்ன இருக்கோ அதை தைரியமாக பேசு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அவங்க அந்த வானவில் காதலை வெளில கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க. நீ மனசுக்குள்ளே வச்சிருக்கிறதுனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை, உன்னோட ஆசைகள் தான் நிராசையாகும். அதனால நீ வெளியில சொல்லிடு, அப்பதான் உனக்கும் உன்னை சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்லது, முக்கியமாக எனக்கும் நல்லது. அப்பதான் நான் எக்ஸாம் போவேன். எக்ஸாமா? நீ என்ன சொல்கிற? அது வந்து இப்போ நீ அதை மீன் பண்ணக்கூடாது. நான் என்ன சொல்ல வரேனோ ஃபீலிங்ஸ் அதுதான் நீ மீன் பண்ணணும். அதை நீ வச்சுக்கிறதும் வேண்டான்றதும் உன்னோட கையில் தான் இருக்குது. ஆனால் எதுவாக இருந்தாலும் வெளியில் சொல்லிடு. நான் கண்டிப்பாக சொல்ல ட்ரை பண்ணுறேன். அப்பாடி, ஆனால் இவனை நினச்சா எனக்கு ஒரே பாவமாக இருக்குது. சரி நீ முடிவெடுத்துக்கோ, எனக்கு இப்போது தூக்கம் வருது, குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி தூங்க போயிடுவாங்க. ஹீரோவும் ஒரு பக்கம் சாங்லையும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து நைட் ஹீரோ கெட்டப்பில் வர்றது நம்ம சியாங் தான். ஆல்ரெடி ஒரு டவுட் இருந்தது, இந்த நைட் ஹீரோ யார் யார் அப்படின்றது. வேறு யாரும் இல்லை, நம்ம சியாங் லேங்டங் தான். ஓ, நீங்கள் வந்துட்டீங்களா? நான் வந்து ரொம்ப நேரமாச்சு. எனக்கு இப்படி டைம் வேஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் கூட பிடிக்காது. ஸோ நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி என்னை கவனிக்காமல் இருக்காத. இந்தா, இது உனக்கு தான், வாங்கிக்கன்னு ஒரு போனிட்டும் வாங்காமல் இருப்பாங்களா சாங்லி? அது உடனே வாங்கிப்பாங்க. அப்புறம் ஃப்யூச்சரில் நம்ம ரெண்டு பேரும் ரகசியமாக இந்த மரத்துக்கடியில் தான் சந்திக்க போகிறோம். அப்போ தான் யாரும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஓகே. ஐயோ, அந்த வெட்டி பையன் ஜாங்க்கும் இந்த இடம் தெரியுமே, அப்புறம் எப்படி சீக்ரெட்டாக இருக்க முடியும்? அவன் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பான். ஐயோ, இதை மறந்துட்டேனே. இல்லை, அவன் ரொம்ப நல்லவன், அவனை பற்றி நீ தப்பு தப்பாக சொல்லாத. அவன் இல்லைன்னா நான் இங்கே நிற்கவே முடியாது. அவன் இன்டெலிஜென்ட். ஐய, இன்டெலிஜென்ட், அவன் ஒரு சோம்பேறியாச்சே. இதுக்கப்புறம் நீ அவனை சோம்பேறின்னு சொல்லக்கூடாது. அவனை நீ சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாது. அவன் நீ எல்லாம் நினைக்கிற மாதிரி ஒரு வெட்டி பையன் இல்லை. அவன் ஒரு பயங்கரமான ஹீரோ. அவனுக்குள்ள ஏகப்பட்ட திறமை ஒளிஞ்சிருக்கு. டொய் டொய். அவனால தான் நான் இப்போ உன்னை மீட் பண்ண வந்திருக்கேன். ஸோ உன்னை தப்பாக பேசாதேன். ஆனால் நான் அவனை கடிச்சிட்டேனே, இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன். அப்புறம் உனக்கும் என்ன மாதிரி ஆகணும்னு அவன் சொன்னான். ஆமாம் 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 அப்படின்னா இனிமேல் உன் பேர் ஈச்சங்கி. ஐயோ, ஆனால் ட்ரெஸ் உங்களை மாதிரி என்கிட்ட இல்லையே, இது மாதிரி எங்கே எடுக்கிறது?
ட்ரெஸ் எல்லாம் எனக்கு மட்டும்தான் சூட் ஆகும், நீ இந்த ட்ரெஸ்லேயே நல்லா தான் இருக்க. ஆ ஓகே ஓகே, நான் சொல்கிறத கேளு, நாம் இன்னொரு நாள் நைட் ரகசியமாக மீட் பண்ணுவோம். அடிப்பாவை, என்ன காரியம் பண்ண? இப்போ எதுக்கு நீ முத்தம் கொடுத்த? சாரி, ஒரு உணர்ச்சி வசத்தில் கொடுத்துட்டேன். இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கூடாது, இனிமேல் நடந்துக்க மாட்டேன், இனிமேல் நடந்துக்க மாட்டேன். இதெல்லாம் நம்ம ரூல்ஸ்லேயே கிடையாது, நம்மளாம் போராளி, இப்படியெல்லாம் நடந்துக்கூடாது. நான் வரேன். ஐயோ கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணிட்டா? ஐ, நானும் ஒரு கூட்டத்தில் சேர்ந்துட்டேன். அப்பாடி, வேற ரொம்ப டயர்டாயிட்டு. எங்கேயும் உனக்கு டயர்டாக தானே இருக்கு? இல்லை. ஐ, எங்கேக்கு டயர்டா இல்லையா? சரி, நாங்கள் வெளியில் போய் சீக்கிரட்டாக சுத்த போகிறோம். ஐயோ பெரியம்மாக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிடும், எங்கேயும் வெளில கூட்டு போவாதீங்க. எனக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதா? என் பொண்டாட்டிக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதா டாக்டர்? ஏதாவது நோயா? ஆமாம், பெரிய பிரச்சனை இருக்குது. எப்போ பார்த்தாலும் புக்குக்குள்ளேயே மூழ்கி கிடக்கிறது, அப்புறம் கையில் என்னத்தையா வச்சு உருட்டிட்டு இருக்கு. ஆ, அதெல்லாம் நோயோட அறிகுறி மேடம். இவன் என்ன என் கையில் இருக்கிறத சொல்லிட்டு இருக்கான்? ஏய், நீ செக் பண்ணது என் பொண்டாட்டியடா, என்னடா என்னை பற்றி பேசிட்டு இருக்க? இது மாதிரி சுற்றி இருந்தாலுமே இப்படி வரும் மேடம். ஆ, அப்படின்னா நீ தான் எனி டைமும் புக்கும் இதை உருட்டின்னு இருக்க. இவனை செக் பண்ணுங்க, இவனை செக் பண்ணுங்க டாக்டர், இவனுக்கு தான் ஏதாவது வியாதி இருக்கும். டேய், என்னென்ன நடக்குது இங்கே? ஆமாம், நோய் ரொம்ப தீவிரமாக தான் இருக்குது. நான் கொடுக்குற மெடிசன்ஸை உடனே நீங்கள் எடுத்துக்கணும். டேய், நான் எதுக்குடா மாத்திரை முழுங்கணும்? எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தாண்டா இருக்கேன். நான் போய் மாத்திரைக்கான பொருளை வாங்கிட்டு வரேன் டாக்டர், நான் வரேன். டாக்டர், இங்கே என்ன நடக்குது? என்ன என்னத்துக்கு செக் பண்ணுறீங்க? உன் பொண்டாட்டி போயிட்டாளா? ஓ நல்லதுக்காக தாண்டா ஒன்றை உட்கார வச்சான் கூமட்ட பையா. அவகிட்ட இருந்து அடி வாங்காமல் தப்பிக்கணும் தான் ஒன்றை உட்கார வச்சேன். ஹம், நீ ரொம்ப கஷ்டம் அந்த பொம்பளை கிட்ட மாட்டிக்கிட்டு. எப்படியாச்சும் பொழைச்சி போ, இப்போ தான் உன்னை என்னால் காப்பாற்ற முடியும். ஆ, எனக்கு ஒன்றும் விளங்கலை. விளங்கணுமா பிஸ்தா. யோ நில்லையா, எதுவுமே சொல்லாமல் போகிறானே. ஐயோ எனக்கு ரொம்ப ஃபன்னாக இருக்குல்ல. ம், ஏய் இது சாப்பிட வாங்கிக்கிறியா? ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு இது வேணாம், எனக்கு அதுதான் வேணும், நான் அதுதான் விளையாட போகிறேன். என்னது அது? ஓ ரிங்கா? சரி நீ இங்கே இரு, நான் போய் விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அந்த இடத்துக்கு வருவாங்க. நான் இதை ஒரே இதில் எல்லாத்தையும் போட்டுருவேன். மேடம் இது முடியாது மேடம், முடிச்சு காட்டுறேன். என் கூட இன்னொரு குழந்தை இருக்கா, கூப்பிட்டு வரேன். ஹெங்கியூ திரும்பி பார்க்கும்போது ஹெங்கியூ அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க, மிஸ் ஆகிட்டு இருப்பாங்க. ஹெங்கியூ ஹெங்கியூ இங்கே தானே நிற்க சொன்னேன், எங்கே போனா? ஹெங்கியூ ஒரு சின்ன பொண்ணை பார்த்தீங்களா, ஒரு சின்ன பொண்ணை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருப்பாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.